உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் நெல்லை பாலு. உறவுகளே, இந்த காணொளி பதிவு எண்ணற்ற நம் சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள் பொதுத்தளங்களிலும் எண்ணற்ற வலைதளங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம் சமூகத்திற்கு அரசியல் அதிகாரம் இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒன்று என் நண்பருக்குரிய சகோதரர்கள் நீங்கள்லாம் நல்லா ஒன்று புரிஞ்சுக்கிறணும். அரசியல் அதிகாரம் பெற முடியாமல் போனதற்கு காரணங்கள் வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஜனத்தொகையில் 40,000 பேர், அதாவது குறைஞ்சது ஒரு 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தில் எண்ணற்ற எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் உருவாக்குறாங்க அப்படின்னா அதற்கும் வந்து நம் சமூகம்தான் காரணம். அதாவது தமிழர் அல்லாதவர் வந்து நிறைய எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக இருக்காங்க அப்படின்னா அதற்கும் இந்த சமூகம்தான் காரணம். காரணங்கிறத விட நம் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் மிகப்பெரிய காரணம். நம் மக்கள் வாழக்கூடிய பகுதி, அதாவது தொகுதிகள் சொல்லுவாங்கள்ல, நம் மக்கள் வாழக்கூடிய தொகுதி தென்காசி மாவட்டத்தில் 4 தொகுதிகளிலும் நம் மக்கள் பெருவாரியாக வாழ்கிறாங்க. ஆனால் அந்த 4 தொகுதிகளிலும் நம்மளால் ஒரு எம்எல்ஏ எம்பி ஆக முடியல. அதாவது சமுதாயம், நம் சமுதாய ரீதியாக நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இப்போது அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்கார், அவர்களுடைய கட்சியின் சார்பாக இல்லை புதிய தமிழகத்தின் சார்பாக வந்து ஒரு எம்பியோ எம்எல்ஏ ஆக முடியல அப்படின்னா அதற்கு காரணமும் வந்து நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த இரு பெரும் தலைவர்கள் தாமே காரணம். இந்த இரு பெரும் தலைவர்களுக்குள் ஒற்றுமை இல்லாததான் இதற்கு மிகப்பெரிய காரணம். அதனால தான் இன்றைக்கி வந்தேரிகள் கூட எம்பியா எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய சூழல் உருவாக்கி வச்சுருக்கோம் நம்ம. எண்ணற்ற மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பெருவாரியாக வாழ்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தேனி மாவட்டம். தேனி மாவட்டம் பெரிய குளத்தில் நம் மக்கள் வச்சு தான் அங்கே வாக்குகள் இன்னொருத்தருக்கு போடுதோம். நம்மளுடைய வாக்குகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வாக்குகளை, நம்மளுடைய வாக்குகளை இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்மக்கிட்ட அரசியல் அதிகாரம் இல்லை. அரசியல் அதிகாரம் பெற முடியாமல் இருப்பதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம் சமூகத்திற்குள் ஒற்றுமை இல்லை, தலைவர்களுக்குள் ஒற்றுமை இல்லை. நீ பெரியவனா நான் பெரியவனா, ஈகோ.
அதனால தான் நம் சமூகம் இன்ன வரைக்கும் 75 ஆண்டுகள் அரசியலில் நம் சமூகம் அரசியல் அதிகாரம் பெற முடியாமல் இருக்கும். காரணம்னா யாரையும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம் சமூகம்தான், நம் சமூகத்தை சார்ந்தவர்கள், நம் சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் தான் அதுக்கு காரணமே ஒழிய அடுத்தவர்களை குறை சொல்லி அதில் பிரயோஜனம் இல்லை. எண்ணற்ற மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், துறையூர், பெரம்பலூர்லாம் நம் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதி. என்னை பொறுத்த மட்டிலோ குறைந்தது 20 சட்டமன்ற உறுப்பினர்களை நம் சமூகம் மட்டும் உருவாக்க முடியும். 20 சட்டமன்ற உறுப்பினர்களை நம் சமூகம் மட்டும் வந்து உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு நம்ம இருக்கோம். 20 எம்எல்ஏ, 25 எம்எல்ஏக்களை உருவாக்கக்கூடிய ஒரு அதிகாரம் நம்மக்கிட்ட இருக்குது. மக்கள் பெருக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை ஏன் நம்மளால் நடத்த முடியலன்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒற்றுமை இல்லை, நம் சமூகத்து மக்களிடையே ஒற்றுமை இல்லை, நம் சமூகத்தில் எண்ணற்ற இயக்கங்கள் ஆகிப்போச்சு, பெரிய தலைவர்களுக்குள்ள வேறுபாடுகள் ஆகிப்போச்சு. அதனால் நம்மளால் அரசியல் அதிகாரம் பெற முடியலை. என் சமூகத்தில் இருக்கக்கூடிய இரு பெரு தலைவர்களும், என் சமூகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற அமைப்பை சார்ந்த என் உடன்பிறவா சகோதரர்களும் தயவு செஞ்சு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நம் சமூகம் சார்ந்து மட்டுமே தேர்தலில் போட்டியிடணும். அதற்கு இரண்டு தலைவர்களையும் முதல்ல ஒருங்கிணைப்பதற்கான வழிவகை செய்யணும். தயவு செஞ்சு இரண்டு தலைவர்களும் இந்த மக்களின் வளர்ச்சியை கருதி ஒன்று சேர்ந்து செயல்படுங்கிறது எங்களோட, என்னை போல எண்ணற்ற இளைஞர்களுடைய வேண்டுகோளும் கூட, ஆசையும் கனவும் கூட. இரு பெரும் தலைவர்களும் ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா இந்த தமிழகத்தில் நம்மளை மிஞ்சி எந்த அரசியலும் நகலாது அப்படிங்கிறது இரண்டு பெரும் தலைவர்களுக்கும் தெரியும். ஆனால் ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக இந்த எலெக்ஷனில் வரக்கூடிய தேர்தலுக்குள்ளே நம் இரு பெரும் தலைவர்களை ஒன்றிணைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் நான் என்னால் முடிந்தவரை அனைத்து ஊர் குடும்பர்களையும் தொடர்பு கொண்டு அவர்களிடத்தில் உரையாடி இரண்டு தலைவர்களையும் ஒன்றிணைப்பதற்கான அனைத்து பணிகளையும் செய்ய வேண்டும். அதே போல் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும், ஊடக நண்பர்களும், யூடியூப் சேனல் வச்சுருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் தயவு செஞ்சு உங்களுடைய சேனல்களையும் இரண்டு தலைவர்களையும் ஒருங்கிணைப்பதற்கான வேலையை வந்து நீங்கள் செய்யுங்க. தயவு செஞ்சு தம்பிக்காகவோ அண்ணனுக்காகவோ அதை செய்யுங்க. நம் மக்களோட வளர்ச்சி, வருங்கால நம் பிள்ளைகளோட வளர்ச்சிக்காக அதை நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்த வந்த கண்ட கண்ட நாய்களுக்கெல்லாம் நம் சமூகத்தோட வாக்குகளை இலவசமாக போட்டு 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 நம்மக்கிட்ட அரசியல் அதிகாரம் இல்லை. நம்ம அரசியல் அதிகாரத்தை பிச்சை எடுக்க வேண்டிய சூழலில் நம்ம இருக்கோம். தயவு செஞ்சு இரு பெரும் தலைவர்களும் ஒன்று சேர வேண்டும்.
நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அமைப்புகளை சார்ந்த என்னுடைய சகோதரர்களும் ஒன்று சேர வேண்டும். நம் சமூகமாக எழுந்தாலே மிகப்பெரிய அரசியல் அதிகாரத்தை பெற முடியும். நீங்கள் எந்த அரசியல் கட்சியோடும் பயணிக்க வேண்டாம். தயவு செஞ்சு மேலும் மேலும் நம்மளுடைய வாக்குகளை வந்தேரிகளுக்கும் திராவிட கைக்கூலிகளுக்கும் வந்து வாக்களித்து இந்த சமூகத்தை மேலும் மேலும் பின்னடைவு செஞ்சிடாதீங்க. தயவு செஞ்சு உங்களை நான் உங்களோட பாதம் தொட்டு கூட கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு வரக்கூடிய தேர்தலை தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்களை ஒன்றிணைத்து கைகோர்த்து இந்த தேர்தலை நாம் சந்திக்க வேண்டும். எண்ணற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு அனைத்து அமைப்புகளை சார்ந்த என்னுடைய சகோதரர்களும் இரு பெரும் தலைவர்களும் ஒரு மேடையில் அமர்ந்து ஆலோசிக்க வேண்டும். நம் சமூகத்தை சார்ந்த எண்ணற்ற சட்டமன்ற உறுப்பினரை உருவாக்குவதற்கு வழிவகை செய்யுங்கள். இந்த சமூகம், இந்த சமூக மக்களின் மீது அக்கறை கொண்டு நீங்கள் இதை கருத்தில் கொண்டு என்னுடைய தலைவர்கள் இருவரும் சேர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது என்னைப் போல எண்ணற்ற சகோதரர்களுடைய வேண்டுகோளும் கூட, எண்ணற்ற பெண்மணிகளோட வேண்டுகோளும் ஆசையும் கூட. தயவு செஞ்சு அண்ணன் ஜான்பாண்டி அவர்களும் திரு மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்களும் அதே போல் எண்ணற்ற அமைப்புகளை சார்ந்த என்னுடைய சகோதரர்களும் ஒன்று போன்று ஒன்று சேர்ந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு வழிவகை செய்யுங்கள். அனைத்து அமைப்புகளை சார்ந்தவர்களும் தலைவர்களும் ஒன்று கூடுவதற்கு விரைவில் ஒரு பொதுக்கூட்டத்தை தயார் செய்வோம். தயார் செய்து அதிலே நம் சமூக தலைவர்களையும் நம் சமூகத்தை சார்ந்த அமைப்புகளையும் அனைவருமே கலந்தோசித்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள். தயவு செஞ்சு அனைத்து நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஊடக நண்பர்களும் இந்த செய்தியை மாத்திரமே தொடர்ந்து பதிவிடுங்க. நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களை ஒருங்கிணைப்பதற்கான வேலையை மட்டுமே தொடர்ந்து பதிவிட்டு செய்யுங்க. ஏன்னா யாருக்கு இந்த சமூகம் வாக்களித்தாலும் இந்த சமூகத்தை நிற்கதியில் தான் நிறுத்துவார்களே தவிர இந்த சமூகத்தை சார்ந்த உருத்துள்ள ஒருவன் மட்டும்தான் இந்த சமூகத்திற்காக குரல் கொடுப்பான். மீறி யாருக்கு நீ வாக்களித்தாலும் இந்த சமூகம் நிற்கதியாக தான் நிற்கும் என்பதை மனதில் கொண்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நம் சமூகம், நம் சமூகத்திலிருந்து எண்ணற்ற சட்டமன்ற உறுப்பினர்களை உருவாக்குவதற்கு இரண்டு தலைவர்களும் வழிவகை செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு மேலும் ஒரு நல்லதொரு காணொளியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் என் மக்களின் மீது அக்கறை கொண்டவனாய் நெல்லை பாலு. நன்றி, வணக்கம் உறவுகளே.